அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.12.2023 செவ்வாய்க்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல கவனத்துடன் நீங்கள் செயல்புரிய வேண்டும். எந்த ஒரு சிறு தவறையும் இழைத்துவிடக்கூடாது. ஏனென்றால் இன்று நீங்கள் காட்டும் உங்கள் முயற்சி போதுமான வெற்றியை தருவதாக காட்டாததால் செயல்களில் கூடுதல் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு எந்த இடத்தில் உங்களால் பயன்படுத்தப்படுகிறதோ அந்த இடத்தில் இந்த இரண்டாலும் உங்களுக்கு நன்மை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம் கண்ணை மறைக்கும். கண்ணை மறைத்தால் தகாத வார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அந்த வாய்ப்பை இன்று கிரகங்கள் ஏற்படுத்துகிறது. நீங்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உயர்வாக மற்றவர்களால் நீங்கள் நினைக்கப்படுவீர்கள். ஏனென்றால் உறுதியான உங்களது முடிவு, உறுதியான உங்களது கொள்கை, இந்த இரண்டாலும் மற்றவர்களால் நீங்கள் உயர்வாக கருதப்படுவீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காய்ந்த மரம்தான் கல்லடிப்படும் என்று சொல்லுவார்கள். இன்று உங்கள் நிலையும் அதுதான். மற்றவர்களெல்லாம் விட்டுவிட்டு உங்களை மட்டுமே குறியாக குறை சொல்லுவார்கள் பலர். எப்படியோ நீங்கள் சமாளிக்க வேண்டும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரப்பட்டு இது நல்லது என்று நினைத்து அவசரப்பட்டு நீங்கள் செய்த ஒரு செலவு வீண் விரயமாக இன்று மாறும். கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யக்கூடாத செலவை செய்வதும் தவறு, செய்ய வேண்டிய செலவை செய்யாமல் இருத்தலும் தவறு. செய்ய வேண்டிய ஒரு செலவை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து பெற வேண்டியதை முழுமையாக பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. குறிப்பாக இன்ஜினியர், தொழில் செய்வோர் இவர்களுக்கு அதிகப்படியான லாபம் உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடுநிலையான நாள், சமமான நாள். நல்லது கெட்டது காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. நியாயமான உங்களது எதிர்பார்ப்பு கூட இன்றைய தினம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, தோஷம், அவயோகம், யோகம் எதையும் காட்டவில்லை. சமமான நாள் இந்த நாள்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஆற்றும் பணியில், வேலையில் உங்களுக்கு ஒரு முழு திருப்தி ஏற்படும். ஆனால் அது போதாது. இந்த திருப்தியை அடுத்தவர்களும் அடைய வேண்டும். அப்பொழுதுதான் முழு வெற்றி அடைவார்களா? அடைவார்கள். அப்படி என்றால் இன்றைய தினம் நீங்கள் செய்யும் வேலையால் உங்களுக்கு நல்ல புகழ், திருப்தி ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை செய்தாலும் அதில் ஒரு குறை ஏற்பட்டு விடுகிறதே, நான் என்ன செய்ய, பத்திரமாகத்தான் கொண்டு வந்தேன், எப்படியோ கை நழுவி கீழே விழுந்து உடைந்து விட்டதே, என்ன செய்வது என்று நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு சில செயல்கள் நடக்கின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். ஒரு முக்கியமான இடத்திற்கு இன்று நீங்கள் அமரும் பாக்கியம் ஏற்படுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெற வேண்டிய நல் மதிப்பு தாமதமாக வரலாம் அல்லது வராமலேயே போகலாம். இதனால் வீண் மனக்கசப்பு இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருந்தீர்கள், இந்தந்த தொல்லைகள் வரலாம், நாம் இப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருந்தீர்கள். வந்தது. எது வந்தது? நீங்கள் எதிர்பாரா தொந்தரவுகள் வந்தது. கூடுதல் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லவருக்கு நாலா பக்கங்களில் இருந்தும் உதவி கிடைக்கும். நீங்கள் நல்லவரோ இல்லையோ அது வேறு விஷயம். நாலா பக்கங்களிலிருந்தும் இன்று உங்களுக்கு உதவி கிடைக்கிறது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவில் சற்று கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்றைய தினம் ஏனோ தெரியவில்லை, எல்லோரிடமும் எரிந்து விழுகின்ற ஒரு மனநிலையை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை, மங்கள காரியத்தை நல்லபடியாக முடித்து உறவுகளோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கின்ற நாள் இந்த நாள். இந்த நாள் சந்தோஷம் தரும் நாள் உறவுகளோடு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடினமான ஒரு பணியினை கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன? ஒரு நாய் வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, நம்மை கடிக்காமல் இருந்தாலே போதும் என்று தத்தளிக்கும் மனதுடன் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று இருக்கிறது. சற்று எச்சரிக்கை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னை தான் காக்கின் சினம் காக்க. இன்று நீங்கள் உங்கள் சினத்தை காக்க வேண்டும். உங்களது கோபம் நியாயமான கோபமாக இருந்தாலும் அது செல்லுபடி ஆகாது. மாறாக ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தும். எனவே கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு குவியும் நாள். இந்த வேலையை யாராலும் செய்ய முடியாது என்று பலரும் சொன்ன நேரத்தில் அந்த வேலையை நீங்கள் செய்து முடித்ததால் நற்புகழ் உண்டு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை நாம் அடைய வேண்டும், எதை பெற்றால் நமக்கு நல்லது என்று நீங்கள் கனவு கண்டீர்களோ அந்த கனவு நினைவாகும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கற்பனையோடு சரி, காரியம் கைகூடவில்லை. இப்படி கைகூடாத காரணத்தால் நீங்கள் நினைத்ததை பெற முடியவில்லை என்ற நிலைதான் இன்று உங்களுக்கு காட்டுகிறது. சற்று கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலுடன் நீங்கள் எடுத்த ஒரு முயற்சி செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். தீராதிருந்த ஒரு சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.